அடுத்த கேள்வியை கேட்கலாம். பெண்கள் பகுதியிலிருந்து இப்போது கேட்கலாம். muslim அல்லாத சகோதரி முதலில் கேள்வி கேட்கலாம்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். என் பேர் ஆர்த்தி. நான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். பெரும்பாலான மதங்கள் அதற்குண்டான கோட்பாடுகளை வைத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இந்து மதமாகட்டும், கிறிஸ்துவ மதமாகட்டும் அல்லது islam ஆகட்டும், அதற்கென்று ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறது. முக்கிய மதங்களான ஹிந்துயிசம், கிறிஸ்டியானிட்டி, islam போன்றவை நீண்ட நெடுங்காலமாக இருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். அதனால் இந்த மதங்களில் அடித்தல் திருத்தல்கள் காலத்திற்கேற்ப மாறியிருக்கலாம். இது போன்ற அடித்தல் திருத்தல்களால், அதாவது இந்த சட்ட மாற்றங்களால் சில நன்மைகளும் நடந்திருக்கலாம், அதே சமயம் சில தீமைகளும் நடந்திருக்கலாம். என்னுடைய கேள்வி என்னவென்றால், நாம் ஏன் quran மற்றும் வேதம் போன்ற மத நூல்களின் அடிப்படையில் வாழ வேண்டும்? quran இல் உள்ள நல்லவையையும் வேதத்தில் உள்ள நல்லவையும் எடுத்துக்கொண்டு தவறானவையை விட்டுவிட்டு அதன் அடிப்படையில் நாம் ஏன் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடாது? உதாரணத்திற்கு quran என்ன சொல்கிறது, வேதம் என்ன சொல்கிறது என்பது எனக்கு முக்கியமில்லை. நான் நம்புவதெல்லாம் ஒருவனுக்கு ஒருத்தி தான் இருக்க வேண்டும். ஒருவேளை இதற்கு மாறாக வேதத்திலோ quran இலோ கருத்துகள் இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய மதங்கள் தவறான கருத்துக்கள் சொன்னாலும் அதை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. அதுல இருக்கிற நல்லதை மட்டும் நாம எடுத்துக்கொள்ளணும். நாம எதுக்கு இங்க ரெண்டு பெரிய மதங்களோட ஒற்றுமையை பத்தி பேச வந்திருக்கோம்? எதுக்காக மதங்களுக்குள்ள வித்தியாசத்தையும் ஒற்றுமையையும் பத்தி பேசணும்? அதுக்கு பதிலா நாம ரெண்டு மதங்கள்ல இருக்கிற நல்ல கருத்துக்களை எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல வாழ்க்கைய வாழக்கூடாது? இதுதான் என்னோட கேள்வி.
நல்ல கேள்வி சகோதரி, அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறார். மிக அருமையான கேள்வி, காலத்திற்கேற்ற கேள்வி. நாம் ஏன் மதங்களை பின்பற்ற வேண்டும்? ஏன் இந்து மதம், ஏன் islam, ஏன் கிறிஸ்தவ மதம்? அனைத்து மதங்களிலும் இருக்கும் நல்ல விஷயங்களை மட்டும் பின்பற்றலாமே. ஆனால் எது நல்லது எது கெட்டது என்று தீர்மானிப்பது யார்? உதாரணத்திற்கு அமெரிக்காவில் குட்டைப்பாவாடை அணிவது வழக்கம். மேற்கத்திய நாடு, அது நாகரீகம். அங்கு இருப்பவர்களுக்கு குட்டைப்பாவாடை அணிவது நாகரிகமாக தெரிகிறது. அதுவே இங்கு சென்னையில் ஒரு பெண் குட்டைப்பாவாடை அணிந்து கொண்டு சென்றால் அதை அநாகரிகம் என்பீர்கள். நீங்களும் தான் சகோதரி, நீங்களும் அப்படித்தான் சொல்வீர்கள். ஆகவே அமெரிக்காவில் நாகரிகமாக தெரிவது இங்கு அநாகரிகமாக தெரிகிறது. சில வருடங்களுக்கு முன்பு நான் அமெரிக்கா சென்ற பொழுது ஒருவர் என்னை பார்த்து இந்திய பெண்கள் அநாகரிகமானவர்கள் என்றார். நான் அதிர்ச்சியாகி ஏன் என்றேன். ஏன் அப்படி சொன்னீர்கள் என்று கேட்டேன். புடவை கட்டும் பொழுது வயிற்று பகுதியை காட்டுகிறார்கள் என்று சொன்னார். ஆகவே அமெரிக்கர்களுக்கு வயிற்று பகுதியை காட்டுவது அநாகரிகமாக தெரிகிறது. ஆகவே யார் தீர்மானிப்பது? நீங்கள் சில muslim நாடுகளுக்கு சென்றால், அதாவது அரபு நாடுகளுக்கு, ஒரு பெண்ணை பார்ப்பதையோ கூர்ந்து கவனிப்பதையோ அநாகரிகம் என்பார்கள். இங்கு நாம் ஒரு பெண்ணை பார்க்கலாம், பேசலாம், தொடாமல் இருக்கும் வரை அநாகரிகம் இல்லை என்பார்கள். ஆகவே வரவேற்கும் பொழுது தொடாமலே வணக்கம் என்போம். மேற்கத்திய நாடுகளில் சாதாரணமாக கை குலுக்கிக் கொள்வார்கள். ஒரு ஆணும் பெண்ணும் கை குலுக்கிக் கொள்வது அங்கு நாகரிகமான ஒரு விஷயம். உடலில் வேறு எந்த பாகத்தையும் தொடாமல் கையை மட்டும் குலுக்கிக் கொண்டால் சில நாடுகளில் அது நாகரிகம். இன்னும் சில மேற்கத்திய நாடுகளில் ஒரு பெண்ணுக்கு உதட்டிலோ கன்னத்திலோ முத்தம் கொடுப்பது நாகரிகம். சில மேற்கத்திய நாடுகளில் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், இருவரின் சம்மதத்தோடு நடந்தால் அது நாகரிகம்.
நீங்கள் சொல்லுங்கள், யார் தீர்மானிப்பது? யார் முடிவெடுப்பது? அமெரிக்காவில் நிர்வாண கடற்கரைகள் உள்ளன. இரண்டு மாதத்திற்கு முன்பு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு கப்பலை பற்றி படித்தேன். ஒரு புது கப்பல், நிர்வாண கப்பல். கப்பலில் இருக்கும் அனைவரும் நிர்வாணமாக இருப்பார்கள். அவர்களுக்கு அது நாகரிகம். யார் தீர்மானிப்பது? தீர்மானிக்க அதிகாரம் பெற்றவன் நம்மை படைத்தவன் மட்டும்தான். எது சரி எது தவறு என்பதை யார் தீர்மானிப்பது என்று கேட்கிறேன். யார் முடிவெடுப்பார்கள்? நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நீங்கள் சொல்வதை நான் ஏற்கிறேன். நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். மதங்களின் நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுங்கள். அதைத்தான் நான் செய்துள்ளேன். வேதங்களில் இருக்கும் நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்துள்ளேன். ஆனால் எனக்கு எது சிறந்ததாக இருக்கிறதோ அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்காது. அதுதான் பிரச்சனை. நான் இந்த மேடையிலிருந்து சவால் விடுகிறேன். இங்கிருக்கும் அனைவருக்கும் சவால் விடுகிறேன். இஸ்லாத்தின் எந்த ஒரு நியதியும் மனித இனத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று நிரூபிக்க முடியுமா? கூறுங்கள். நான் சவால் விடுகிறேன். நான் சொல்கிறேன். நான் மற்ற முஸ்லிம்களின் சார்பாக பேசவில்லை. என் தலையை அடமானம் வைக்கிறேன். நான் யாருக்கு வேண்டுமானாலும் சவால் விடுகிறேன். ஆம், muslim அல்லாத அநேகர் சில விஷயங்களை தவறு என்று சொல்லலாம். உதாரணத்திற்கு இந்த சகோதரி ஒரு ஆண் ஒரு மனைவிக்கு மேல் மனம் முடிப்பதை ஏற்கவில்லை. நான் அதை பற்றி பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த விளக்கத்தை கேட்ட பிறகு நீங்கள் உங்கள் கருத்தை மாற்றிக்கொள்வீர்கள், என் பதிலை ஏற்றுக்கொள்வீர்கள். உதாரணத்திற்கு இரண்டும் இரண்டும் எவ்வளவு என்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியவில்லை என்றால் நான் சொல்கிறேன். பதில் தெரிந்த பிறகு நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். ஆகவே சகோதரி என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத விஷயங்களை தைரியமாக மைக்கில் வந்து கூறுங்கள். நான் ஒரு சாதாரண மாணவன், அல்லாவின் உதவியால் எப்படியாவது பதில் சொல்ல முயற்சிக்கிறேன். ஒரு திருமணத்திற்கு மேல் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் சொல்கிறது, பைபிளும் சொல்கிறது, quran உம் சொல்கிறது. நீங்கள் இதில் எதையுமே நம்பவில்லை என்றால் பிரச்சனை இல்லை. நாம் அறிவுபூர்வமாக இதை பற்றி பேசுவோம். இயற்கையாகவே ஆணும் பெண்ணும் சம விகிதத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இயற்கையாகவே சம விகிதத்தில் ஆணும் பெண்ணும் பிறந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு குழந்தை மருத்துவ நிபுணரை கேட்டால் அவர் உங்களுக்கு தெளிவாக பதில் அளிப்பார். ஒரு பெண் குழந்தை ஆண் குழந்தையை விட நோய் கிருமிகளை எதிர்த்து போராட அதிக வல்லமை பெற்றது என்று. ஆகவே குழந்தை பருவத்திலேயே பெண் குழந்தையை விட ஆண் குழந்தைகள் அதிகமாக இறந்து போகிறார்கள். ஆகவே குழந்தை பருவத்திலேயே பெண்கள் ஆண்களை விட அதிகமாக இருக்கிறார்கள். காலப்போக்கில் புகைப்பிடிப்பதால் மரணம், குடிப்பதால் மரணம், விபத்தினால் ஏற்படும் மரணம், போரினால் ஏற்படும் மரணம், பெண்களை விட ஆண்கள் அதிகமாக இறந்து போகிறார்கள். இன்று உலகத்தில் ஆண்களை விட பெண்கள் கோடிக்கணக்கில் அதிகமாக இருக்கிறார்கள். நம் இந்திய நாட்டை போல ஒரு சில நாடுகளில் மட்டும்தான் பெண்களின் எண்ணிக்கை ஆண்களை விட குறைவாக இருக்கிறது. ஏனென்று தெரியுமா? பெண் சிசு வதைதான் காரணம். பிபிசி கொடுத்த தகவல் படி, பிபிசியின் எமிலி பெக்கனன் தகவல் படி, லெட்டர் லெட்டர் டை என்ற நிகழ்ச்சியில் அசைன்மெண்ட் என்ற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் மூவாயிரம் கருச்சிதைவுகளுக்கு மேல் நடக்கின்றது. அதுவும் கருவில் இருப்பது பெண் என்று தெரிந்த பின்பு. ஆகவே கருவில் இருப்பது பெண் என்று தெரிந்த பிறகு பத்து லட்சம் கருச்சிதைவு ஒவ்வொரு வருடமும் இந்தியாவில் நடக்கின்றது. இந்த கொடிய வழக்கத்தை நிறுத்தினால் தமிழக அரசு மருத்துவமனைகளில் கொடுக்கப்பட்ட புள்ளி விவர கணக்குப்படி பார்த்தோமேயானால் உயிருடன் பிறக்கும் பத்து பெண் குழந்தைகளில் நான்கு பேரை கொன்று விடுகிறார்கள். இது சரியா?
இது தவறு. இந்த கொடிய வழக்கத்தை நிறுத்தினால் இந்தியாவிலும் பெண்களின் எண்ணிக்கை ஆண்களை விட அதிகமாகும். அமெரிக்காவில் மட்டும் ஆண்களை விட எழுபத்தெட்டு லட்சம் பெண்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். யூகேவில் மட்டும் நாற்பது லட்சம் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஜெர்மனியில் ஐம்பது லட்சம் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ரஷ்யாவில் தொண்ணூறு லட்சம் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் ஆண்களை விட எத்தனை பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பது இறைவனுக்கு தான் தெரியும். ஒருவேளை சகோதரி, ஒரு வாதத்திற்காக கேட்கிறேன், என்னுடைய சகோதரி அமெரிக்காவில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம், அல்லது உங்கள் சகோதரி அமெரிக்காவில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். கல்யாண சந்தை நிரம்பி விட்டது. எல்லா ஆண்களும் தனக்கென்று ஒரு பெண்ணை மணந்து கொண்டார்கள். இருப்பினும் அங்கு எழுபத்தெட்டு லட்சம் பெண்கள் வாழ்க்கை துணை கிடைக்காமல் இருப்பார்கள். வாழ்க்கை துணை இல்லாத அந்த பெண்களுக்கு இருக்கும் ஒரே ஒரு வழி என்னவென்றால், ஒன்று ஏற்கனவே திருமணமான ஒரு ஆணை மணப்பது அல்லது பொது உடைமையாவது. நீங்கள் சொல்லலாம், பொது உடைமையா? சகோதரர் ஜாக்கீர், இவ்வளவு கடுமையான வார்த்தையா? சகோதரி, இதை விட நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்த முடியாது. எனக்கு சிறந்த வார்த்தையும் தெரியவில்லை. அமெரிக்காவில் ஒரு ஆணோ பெண்ணோ வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு முன் எட்டு நண்பர்களோடு பாலியல் உறவு வைத்துக் கொள்கிறார்கள். இம்மாதிரியான தவறான உறவை பத்து, இருபது, முப்பது என்று கூட வைத்துக் கொள்கிறார்கள். மேலும் சட்டமும் இதை தடுக்காது. ஒரு மனைவிக்கு மேல் மணந்து கொண்டால் அதை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. ஏன்? மனைவியாக இல்லாமல் இருந்தால் அவருக்கு எந்த உரிமையும் இல்லை. அவரை அவதூறாக பேசி அவமதிக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தில் இரண்டாவது மனைவிக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும், மதிப்பும் கொடுக்க வேண்டும், மரியாதையும் கொடுக்க வேண்டும். ஆனால் நான் உங்கள் கருத்தை ஏற்கிறேன் சகோதரி. எந்த பெண்ணும் எந்த பெண்ணும் ஒரு சாதாரண சூழ்நிலையில் தன் கணவனை பகிர்ந்து கொள்ள விரும்ப மாட்டாள். நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன், முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஆனால் இஸ்லாத்தின் சட்டப்படி ஒரு பெரிய இழப்பை நாம் தடுப்பதற்கு சின்ன இழப்பை ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கிறது. பெரிய இழப்பை தடுக்க சின்ன இழப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எல்லா muslim பெண்களுக்கும் இது நன்றாகவே தெரியும். பல லட்சக்கணக்கான பெண்கள் இரண்டாவது மணம் முடிக்காவிட்டால் அவர்கள் பொது சொத்தாக சீரழிக்கப்படுவார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். ஆகவே மற்ற சகோதரிகள் சீரழியாமல் இருக்க எங்கள் கணவர்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் என்கிறார்கள். உங்கள் கேள்விக்கு இதுதான் பதில்.